பாருங்க, ஒரு குடிகாரர் ராத்திரி படம் பார்த்துட்டு எல்லாம் சுத்திட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கா தெருவுல சைக்கிள் ஓட்டிட்டு போறார். நம்ம போலீஸ்காரர் நண்பர் பார்த்து விட்டார். எங்கயா போற? வீட்டுக்கு. எங்கிருந்து வர? சினிமா தேட்டர்ல இருந்து. ஊது ஊதுனார், குடிச்சிருக்கார். சினிமா சீட்டு காட்டு இல்ல போட்ட இல்ல, உன்னை நம்ப முடியாத, நட ஸ்டேஷனு. ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் மூணு மணியிலிருந்து அடிக்கிறார். சைக்கிள்லாம் உடைச்சு போட்டார். சொல்லு எங்க திருடின, எங்க திருட போன, சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறார். ஏன் நான் திருடலையான்னு சொல்லி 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 பார்த்து பார்த்து காலையில அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் அடி வாங்கி போட அப்படின்ட்டாங்க போலீஸ்கார். வெளியில வந்தவர் உடஞ்ச சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றார். அந்த அம்மா வாசல்லயே உட்கார்ந்து இருக்குது, அவங்க வீட்டுக்காரம்மா. ஐயோ ராத்திரியெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேனே, எங்கயா போனீங்க, இப்படி அடிபட்டு வந்திருக்கிறீங்களே. உட்காந்து குளிக்க வச்சு பத்து போட்டு படுக்க வச்சு கஞ்சி தண்ணி கொடுத்து எல்லாம் பரிவினை செய்யறாங்க. அவன் அன்றிலிருந்து தன் மனைவியை குடித்துவிட்டு அடிப்பதை நிறுத்தி கொண்டான். ஏனென்றால் காரணமே இல்லாமல் அடி வாங்குவது எவ்வளவு வலிக்கும் என்று அவனுக்கு புரிந்து போனது.